அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, உங்கள் கவலைகளை விளம்பரப்படுத்தாதீர்கள். ஒதுங்கி போனாலும் ஓடி வந்து நலமா என்று விசாரிக்கிறது பிரச்சனைகள். பேருந்தின் கடைசி இருக்கைக்கும் நெருங்கிய உறவுகளுக்கும் ஒரு பெரும் ஒற்றுமை உண்டு. இரண்டும் எப்போதும் தூக்கி வாரி போடும் என்று யாருக்கும் தெரியாது. உங்கள் கவலைகளை விளம்பரப்படுத்தி பயனில்லை, ஏனென்றால் அவற்றை யாரும் வாங்க மாட்டார்கள். வாழ்க்கையில் சில மனிதர்களிடம் கேள்விகளையும் சில மனிதர்களிடம் பதில்களையும் எதிர்பார்க்காமல் இருப்பது மிகவும் நல்லது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்வில் என்றும் பிரச்சனையே இருக்காது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.